Hi friends, welcome to Jeyithu Kattuvom. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பேசிவ் இன்கம் தரக்கூடிய பிஸ்னஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். பேசிவ் இன்கம் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வேலை எதுவும் செய்யாமல் சும்மா தூங்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி சில business பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற business வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேசிவ் இன்கம் அப்படின்னா ஒரு தடவை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா லைஃபுக்கும் உங்களுக்கு இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேலை எதுவும் செய்ய வேண்டாம், ஆனால் பணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் பேசிவ் இன்கம். அதில் நம்ம ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ஐடியா என்னன்னா, உங்ககிட்ட வீடுகள், கடைகள், குடோன் இதை மாதிரி ஏதாவது அசெட் இருந்துன்னா அதை ரெண்டல் கொடுத்து நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. நல்ல பர்சனாக பார்த்து ரெண்டுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் சும்மா இருந்தால் போதும், பணம் மாதம் மாதம் உங்களை தேடி வரும். அடுத்த business ஐடியா என்னன்னா, நிறைய பேர் இப்போ ஃபோட்டோகிராஃபி அதிகமாக விரும்புகிறாங்க. ஒரு மேரேஜ் ஆகட்டும் அல்லது ஏதாவது ஃபங்க்ஷன் ஆகட்டும், விதவிதமாக ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. இப்போ இது ஒரு ஃபேஷனாகவே மாறிட்டு வருது. எல்லாராலையும் காஸ்ட்லி கேமரா வாங்கி யூஸ் பண்ண முடியாது. நிறைய பேர் ரெண்டலுக்கு எடுத்து தான் இதை யூஸ் பண்ணுறாங்க. உங்ககிட்ட நல்ல கேமரா, ட்ரோன் கேமரா இதெல்லாம் இருந்ததுன்னா அதை ரெண்டல் கொடுத்து நீங்கள் அந்த இடத்துலையே சம்பாதிக்கலாம். திரும்ப கேமராவை நீங்கள் வாங்கும்போது நம்ம வாடகைக்கு கொடுக்கும்போது இருந்த கண்டிஷனில் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வாங்கணும். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஃபேஷன் டிசைனராக இருந்தீங்க அல்லது விதவிதமாக ட்ரெஸ் மேக் பண்ணுறீங்க அல்லது ரெடிமேட் ஷாப் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஐடியா ஆப்டாக இருக்கும். இப்பெல்லாம் மேரேஜுக்கு முன்னாலே ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுக்கிறது ஃபேஷன் ஆகிட்டே வருது. அதுக்கு தேவைப்படுற வெட்டிங் ட்ரெஸ் எல்லாம் ரெண்ட்டுக்கு கொடுத்து நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஒரு 30,000 40,000 கொடுத்து ட்ரெஸ் எடுக்க ஒரு மிடில் கிளாஸ் பர்சனால் முடியாது. அதுக்காக இதெல்லாம் ரெண்டுக்கு இப்போ கொடுக்குறாங்க. இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வாடகைக்கு எடுத்தால் 3000 ரூபாயில் முடிஞ்சு போயிடுது. இந்த business இப்போ சூப்பராக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு தேவைப்படுற dresses, traditional dress, modern dress எல்லாமே வாடகைக்கு கொடுத்து இருந்த இடத்துலயே பணம் சம்பாதிக்க முடியும். நெக்ஸ்ட் business ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவில் ஒர்க், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு தேவையான டூல்ஸ், மெஷினரிஸ் வாடகைக்கு கொடுத்து சம்பாதிக்கலாம். சிவில் ஒர்க் மட்டும் இல்லைங்க, பெயிண்டிங் ஒர்க்கு இதை மாதிரி ஒர்க்குகளுக்கு தேவைப்படுற டூல்ஸ் எல்லாமே நம்ம வாடகைக்கு விட்டு பணம் சம்பாதிக்க முடியும். ஒரு தடவை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப்க்கும் அதிலேருந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த ஒர்க்குமே செய்யாமல் உங்களுக்கு இன்கம் வரும். அடுத்த business ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடுகளில் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் நடக்கும். பேபி ஷவர், பர்த்டே பார்ட்டி இதை மாதிரி நிறைய சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் எல்லா வீட்லேயும் நடக்கும். அதுக்கு வாடகைக்கு சமையல் பாத்திரங்கள், டேபிள், சேர் இதை மாதிரி ஐட்டங்கள்லாம் வாடகைக்கு எடுப்பாங்க. இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் நீங்கள் வாடகை கொடுத்து பணம் சம்பாதிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த business எல்லாமே வேலை எதுவுமே செய்யாமல் ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணிட்டு சும்மா இருந்தாலே போதும், இன்கம் உங்களை தேடி வரும். இந்த பிஸ்னஸை யாருனாலும் பண்ணலாம். லேடிஸ், ஜென்ட்ஸ், ஏஜ்டு பர்சனாக இருந்தால் கூட அவங்க கூட செய்யலாம். பேசிவ் இன்கம் business பற்றி இன்றைக்கி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான ஒரு business பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. நிறைய புது புது business பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.